ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா D Mart shopping தான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு சோப்பு, இதில் வந்து 3 சோப்ஸ் இருக்குது. 214 ரூபா. நல்ல வாசம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே லிக்விட் பியர்ஸ் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு ஃபேஸ் வாஷ், இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஃபேஸ் வாஷ் வாங்கியிருக்கேன். இது 130 ருபீஸு. நெக்ஸ்ட்டு வந்துட்டு சால்ட், வீட்டுக்கு சால்ட்டு. அடுத்தது உளுத்தம்பருப்பு. அடுத்தது லேப்டாப் வந்துட்டு லேப்டாப் துடைக்கிறதுக்காக அவர் வாங்கினார். இது வந்து 22 ருபீஸ். அடுத்தது வீடு வாஷ் பண்ணுறதுக்கு லிக்யூட். அடுத்தது டேட்ஸ். இந்த ஃப்ளேவர் தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேட்ஸு. அடுத்தது கல்லுப்பு, ஆசீர்வாத் கல்லுப்பு ஒரு பாக்கெட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வீட்டு வாசனைக்கு சாண்டல் வாசனை செம்மையாக இருக்குது இது. அப்புறமா வந்துட்டு எண்ணெய் பாக்கெட் வாங்கியிருக்கோம். நாங்கள் வந்துட்டு 2 ஃப்ளேவர் வாங்கியிருக்கோம். எது நல்லாயிருக்குன்னு யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு. இது கொஞ்சம் ரேட் அதிகம், இது ரேட்டு கம்மி, அதனால் 2 பேக்கெட் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து சாமிக்கு இது சாமராண்டி, இது வந்து 2 வாங்கினோம். ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ டிமார்ட்டில். ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 100 ரூபா. அப்போது வந்துட்டு இது ஒன்று வந்து 50 ரூபா. இது உள்ளே வந்துட்டு ஒரு 10 இருக்கும். அடுத்தது பாப்பாவுக்கு செபாமெட் பாடி வாஷ். அடுத்து சும்மா வந்துட்டு கை வாஷ் பண்ணுறதுக்காக ஹிமாலயா வாங்கினோம். அடுத்தது எனக்கு இந்த சீப்பு வாங்கினேன், 99 ருபீஸ். அடுத்தது காது க்ளீன் பண்ணுறதுக்காக இது. அடுத்தது இது வந்து புதுசாக இப்போ விட்டுருந்தாங்க. மூடியெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு, அதனால் இது வாங்கினோம். இது வந்து பாத்ரூம்க்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால் இந்த ஃப்ளேவர் யூஸ் பண்ணுவோம், நல்லாயிருக்கும். அதனால் இது வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது வடைக்கு பருப்பு, இது வாங்கிட்டு வந்தோம். அடுத்தது மேகி பாக்கெட், மேகி வாங்கினோம். அடுத்தது அவருக்கு இந்த ஃப்ளேவர் தான் ரொம்ப பிடிக்கும், காபி தூள். அதனால் இது வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு ஹேண்ட் வாஷ்க்காக இது வாங்கினோம். ஆல்ரெடி வாங்கியிருக்கோம், அது டப்பா இருக்குது, அது லிக்யூட் தீர்ந்துருச்சு, அதனால் அதில் ஊற்றி வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்தோம். இது வந்து 1115, 115 ரூபாய். இது கீழே விழுந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ். இது நல்லா இருக்குது, இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதனால் இது வாங்கியாச்சு. அடுத்தது சாக்ஸ். அடுத்தது அவருடைய ஐட்டம் வாங்கியாச்சு. அவ்வளோதான், எங்களுடைய D Mart பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு. பாய். இது தாங்க என்னுடைய D Mart பர்ச்சேஸ் எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு. பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய். ஆ.